Chef Vengatesh Bhat அவர்களுடைய top cook dupe cook reality ஷோவை பற்றி இப்போ முதல் முறையாக சிவாங்கி அவர்கள் யாருக்குமே தெரியாத பல ரகசியமான விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் அவங்க அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். விஜய் டிவியில் கிட்டத்தட்ட 4 வருஷமாக ரொம்பவே வெற்றிகரமாக ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருந்த ஒரு ரியாலிட்டி ஷோ தான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சியில் செஃப் வெங்கடேஷ் பட் அவர்களும் செஃப் தாமு அவர்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ரொம்பவே வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். ஆனால் யாருடைய கண்ணு பட்டுச்சோ தெரியல, இந்த சீசன் 5 விட்டு செஃப் வெங்கடேஷ் பட் அவர்களும் ப்ரொடக்ஷன் டீமும் விலகிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ அவங்க சன் டிவியில் டாப் குக் டூப் குக் அப்படின்ற மாதிரி ஒரு குக்கிங் பேஸ் பண்ண ரியாலிட்டி ஷோவை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த நிகழ்ச்சியானது வரப்போற ஞாயிற்றுக்கிழமை முதல் ரொம்பவே பிரம்மாண்டமா தொடங்க போற நிலையில இப்போ சிவாங்கி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பத்தி ஒரு சில ரகசியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் அவங்க அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நிகழ்ச்சியோட கான்செப்டை ரீசெண்டாக என்கிட்ட சில பேர் சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது அப்படின்றத நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட பல புதுமையான விஷயங்களையும் பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் கொண்டு வந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. அதை ரசிகர்கள் பார்க்கும்போது கண்டிப்பா ரொம்பவே என்ஜாய் பண்ணியும் என்டர்டைன்மெண்ட்டுக்கும் எந்த விதமான பஞ்சமும் இல்லாம இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியில என்னுடைய அம்மாவும் கலந்துக்க போறாங்க. அவங்க இந்த நிகழ்ச்சியில என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறாங்க அப்படின்றத பாக்குறதுக்கு நான் ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்கேன். ஏற்கனவே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில ஒரு எபிசோடு வந்ததுக்கே ரசிகர்கள் அவங்கள ரொம்பவே அதிகமாக கொண்டாடிட்டு வந்தாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில அவங்க ஒரு சீசன் முழுக்க என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்க நானும் உங்களை மாதிரி ரொம்பவே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியோட கான்செப்டை கேட்கும் போதே ரொம்பவே பயங்கரமா இருந்துச்சு. அது ஸ்கிரீன்ல பார்த்தா இன்னும் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ சிவாங்கி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க இந்த நிகழ்ச்சிக்காக எந்த அளவுக்கு வெறித்தனமா காத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.